ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். லாஸ்ட்டாக நடந்து முடிஞ்ச குரூப் ஃபோர் எக்ஸாம் உடைய ஃபைனல் ஆன்சர் கீ T N P S C வெளியிட்டிருக்காங்க. ஸோ அந்த ஃபைனல் ஆன்சர் கீழ நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய சில முக்கியமான விஷயங்கள் இருக்குது. என்ன அப்படின்னா, இந்த ஃபைனல் ஆன்சர் கீயை பேஸ் பண்ணி தான் எவ்ரி எக்ஸாம், எல்லா எக்ஸாமுக்குமே ஃபஸ்ட்டு டென்டேட்டிவ் வெளியிடுவாங்க. அப்புறமேட்டுக்கு அதில் நம்ம சேலஞ்ச் பண்ணுறதுக்கான ஆப்ஷன்ஸ் கொடுப்பாங்க. அதுக்கப்புறம் ஃபைனல் ஆன்சர் கீ அப்படிங்கிறது வெளியிடுவாங்க. அதை பொறுத்து தான் நமக்கு மார்க் அப்படிங்கிறதெல்லாம் வரும், ரேங்க் எல்லாமே வந்து வரப்போகுது, சரிங்களா? அப்போ இந்த கீ வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா என்ன, எப்படி ரோல் ப்ளே பண்ணுது, அதாவது நம்ம சேலஞ்ச் பண்ணுறோம், அதில் இதெல்லாம் அவங்க வந்து எடுத்துட்டு கிரேஸ் மார்க் கொடுக்குறாங்க, எதுக்கெல்லாம் கொடுக்கல, எந்த மாதிரி கொடுக்குறாங்க அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். நம்ம படி அப்போ தான் நம்ம படிக்கிற விதத்துலையும் அதை பேஸ் பண்ணி நம்மளால படிச்சுக்க முடியும், சரிங்களா? ரைட். இப்போ லாஸ்ட் நடந்து முடிஞ்ச எக்ஸாம்ல பார்த்தீங்க அப்படின்னா எக்ஸாம் முடிச்ச உடனே நம்ம வந்துட்டு எந்தெந்த கேள்விக்கெல்லாம் சேலஞ்ச் பண்ண முடியும் அப்படிங்கிறதெல்லாம் சொல்லியிருந்தோம். டோட்டலாக ஒரு எட்டு கேள்விக்கு சேலஞ்ச் பண்ண முடியும் அப்படிங்கிறத சொல்லியிருந்தோம். ஸோ இப்போ எவ்வளோ கேள்விக்கு இவங்க வந்துட்டு கிரேஸ் மார்க் கொடுத்துருக்காங்க அப்படின்னா ஒன்பது கேள்விக்கு கிரேஸ் மார்க் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. ஸோ தமிழில் பார்த்தீங்க அப்படின்னா வந்துட்டு ஒரு ஏழு கொஸ்டின்ஸ் கிரேஸ் மார்க் வந்து கொடுத்துருக்காங்க. கிரேஸ் மார்க் மீன்ஸ் ஒரே கேள்விக்கு இரண்டு ஆப்ஷன் ரைட்டு அல்லது நான்கு ஆப்ஷன் ரைட்டு அந்த மாதிரி வந்து வந்திருக்கு. ஜிஎஸ்ல வந்து பார்த்தீங்க அப்படின்னா இரண்டு இரண்டு கொஸ்டின்ஸ்க்கு அந்த மாதிரி டிஃபரன்சஸ் அப்படிங்கிறது வந்திருக்கு, சரிங்களா? ஸோ அதில் என்னென்ன கொஸ்டின்ஸ் அப்படிங்கிறது பார்க்கலாம். இந்த ஒன்பது கொஸ்டின்ல பார்த்தீங்க அப்படின்னா எட்டு கொஸ்டின் சாரி இந்த ஒன்பது கொஸ்டின்ல வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்துட்டு ஆறு கொஸ்டின்ஸ் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து எட்டு கொஸ்டின்ஸ் வந்து சேலஞ்ச் பண்ணலாம் அப்படிங்கிறத சொல்லியிருந்தோம். அந்த எட்டு கொஸ்டின்ஸ்ல வந்துட்டு ஆறு கொஸ்டின்ஸ்க்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம சொன்ன மாதிரி மார்க் அப்படிங்கிறது கொடுத்துருக்காங்க. ரெண்டு கொஸ்டின்ஸ்க்கு வந்து கொடுக்கல, சரிங்களா? அது இல்லாமல் ஒரு மூணு கொஸ்டின்ஸ்க்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா கொடுத்துருக்காங்க. அது ரொம்ப பேசிக்கான கொஸ்டின், எல்லாருமே கரெக்டாக போட்டிருக்க கொஸ்டின். அந்த சிம்பிளான கொஸ்டின்ஸ்க்கு இவங்க வந்து மார்க் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. ஒவ்வொன்றா பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் கேள்வி, இந்த கிறிஸ்துவின் வருகை அறிவித்த முன்னோடி அப்படிங்கிறது இது திருமுழுக்கு யோவான் அப்படிங்கிறது புக்ல இருக்கும். அதே மாதிரி அருளப்பன் அப்படிங்கிறது புக்ல இருக்கும். ரெண்டுமே ஆன்சரா வரும் அப்படின்னு சொல்லியிருந்தோம். அதே மாதிரி வந்திருக்கு. ஸோ இதுல இருந்து என்ன தெரியுது அப்படின்னா நமக்கு புக்ல ஒரு பாயிண்ட் இருக்கு அப்படின்னா அது வந்து அதை பேஸ் பண்ணி நமக்கு ஆப்ஷன்ஸ்ல ஏதாவது மாத்திக்கிட்டே ஆன்சர் செட் பண்ணாலுமே ரெண்டுமே ஆப்ஷன்ல இருக்கு அப்படின்னா கண்டிப்பா கேள்வி ஆன்சர் வந்து கொடுப்பாங்க அப்படிங்கிறது தெரிஞ்சுக்கலாம். ஏன்னா நிறைய பேர் வந்துட்டு ஒரே பாயிண்ட்டுக்கு வந்து ரெண்டு இடத்துல ஆன்சர்ஸ் இருக்கு, ஸோ இதில் நான் எது படிக்கிறது எது கரெக்ட் அப்படிங்கிற நிறைய குழப்பங்கள் நிறைய பேருக்கு வரும். அப்படி இருக்கிறப்ப பயப்படவே வேணாம். ஸோ ரெண்டுல எது ஆப்ஷன்ல இருந்தாலும் நீங்க வந்து போடுங்க. அதை பேஸ் பண்ணி நம்ம வந்து கிளைம் அதாவது சேலஞ்ச் அப்படிங்கிறது பண்ணோம் அப்படின்னா நமக்கு மார்க் அப்படிங்கிறது கண்டிப்பா கிடைக்கும், சரிங்களா? அடுத்தது இந்த முத்தொள்ளாயிரம் காட்டும் போர்க்கள சிறப்புடைய நாடு அப்படிங்கிறது இது பேசிக்கான கேள்வி, எல்லாருமே கரெக்டாக போட்டிருப்பீங்க. ஆக்சுவலி போர்க்கள சிறப்பும் ஏற்கள சிறப்பும் உடைய நாடு வந்துட்டு சோழ நாடு அப்படிங்கிறதான். பட் ஆனால் இதுக்கு சேர சோழ பாண்டிய மூணுமே கரெக்ட் அப்படிங்கிற மாதிரி நமக்கு கிளைம் கொடுத்துருக்காங்க. ஸோ எல்லாருமே கரெக்டாக போட்டிருக்க கொஸ்டின், பட் இருந்தாலும் கொடுத்துருக்காங்க. மேபி முத்தொள்ளாயிரத்தை பேஸ் பண்ணி இந்த சேர சோழ பாண்டிய மூணுத்தையுமே வருங்கிறனால அதை பேஸ் பண்ணி இவங்க கிளைம் வந்து இந்த மாதிரி கொடுத்துருக்கலாம், யாராவது சேலஞ்ச் பண்ணி இந்த மாதிரி கொடுத்துருக்கலாம். இதை நம்ம விட்டுறலாம். அடுத்த கேள்வி பார்த்தீங்கன்னா இது விடைக்கேற்ற வினா. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா வணிக அறிவியல் முதலீட்டை வணிக அறிவியல் முதலீட்டை பெருக்குவதற்காக பொருட்களை கண்டுபிடிக்கிறது அப்படிங்கிறது இருக்கும். ஸோ இந்த லைனுக்கு கரெக்டான வினா அப்படிங்கிறது இந்த ஆப்ஷன்ல எங்கேயுமே இருந்திருக்காது. அதாவது எது முதலீட்டை பெருக்குவதற்காக, வணிக அறிவியல் முதலீட்டை பெருக்குவதற்காக பொருட்களை கண்டுபிடிக்கிறது அப்படின்ட்டு இருக்கா. அப்ப எது முதலீட்டை பெருக்குவதற்காக பொருட்களை கண்டுபிடிக்கிறது அப்படிங்கிற மாதிரி கேள்வி இருக்கணும். பட் ஆனால் அந்த மாதிரி எதுவுமே நமக்கு ஆப்ஷன்ல இல்லை. எத்தகைய முதலீட்டை பெருக்குவதற்காக அப்படிங்கிற எத்தகையனா அது இத்தகைய அப்படிங்கிறது மென்ஷன் பண்ணிருக்கணும், சரிங்களா? அந்த மாதிரி எதுவுமே கேள்வியில் இல்லை. அதாவது ஆப்ஷன்ல ஆன்ல அதாவது ஆன்சர்ல எதுவுமே இல்லை. ஸோ அப்போ இந்த கேள்வியே அந்த ஆப்ஷனே எல்லாத்துமே வந்து தப்பாக தான் இருக்கு அப்படிங்கிறப்ப எல்லாத்துக்கும் நமக்கு ஆன்சருங்கிறது கொடுத்துருக்காங்க.
அடுத்தது ஐ எனும் ஓரெழுத்து ஒரு மொழிக்குரிய பொருள் அப்படிங்கிறது எல்லாருமே தலைவன் தான் போட்டிருப்பீங்க. பட் இருந்தாலும் அரசன் அப்படிங்கிறது வந்து வரும். ஸோ அரசன் அப்படிங்கிறதும் நமக்கு வந்து கரெக்ட் அப்படிங்கிற மாதிரியும் கொடுத்துருக்காங்க. அண்டு இந்த இந்த கேள்வி மனோன்மணியம் சம்பந்தமான கேள்வி. இதுல வந்து ஃபர்ஸ்ட் லைனே வந்து தப்பு. மனோன்மணியத்தின் கிளைக்கதை வந்து சிவகாமியின் சபதம் கொடுத்துருக்காங்க. சிவகாமியின் சரிதம் அப்படிங்கிறதா வரும். ஆனால் ஃபர்ஸ்ட் தப்புங்கிற மாதிரி எந்த ஆப்ஷனுமே இல்லை. ஸோ அதனால இது எல்லாத்துக்குமே ஆன்சர் நமக்கு வந்து கொடுப்பாங்கன்னு சொல்லியிருந்தோம் இல்லையா? ஸோ எல்லாத்துக்குமே நமக்கு ஆன்சருங்கிறதும் கொடுத்துருக்காங்க. அண்ட் அடுத்த கேள்வி பார்த்தீங்கன்னா திருக்கேதார பதிகம். திருக்கேதார திருக்கேதார பதிகத்தை பாடியவர் வந்து திருஞான சம்பந்தரும் பாடியிருப்பாரு. அதே மாதிரி சுந்தரரும் பாடியிருப்பாரு. ஆன்லைனில் செக் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இருக்கும். ஸோ அதனால ரெண்டுத்துக்குமே நமக்கு ஆன்சருங்கிறதும் கொடுத்துருக்காங்க. அடுத்தது பகுத்தறிவு கவிஞர் என்று புகழப்படுபவர். இது டக்குன்னு பகுத்தறிவு கவிராயர்னு படிச்சுட்டு நீங்க உடுமலை நாராயண கவி தான் எல்லாருமே வந்து போட்டிருப்பீங்க. ஏன்னா மீதி இருக்கிறது எல்லாமே பாருங்க. கவிவேந்தர் மூமேத்தா, கவி சக்கரவர்த்தி கம்பர், கவிஞர் கண்ணதாசன், சம்மந்தமே இல்லை. அதுலேயே வந்து அடைமொழியெல்லாம் அதுலேயே வந்துருச்சு. ஸோ அதனால வந்து எல்லாருமே தான் போட்டிருப்பீங்க. பட் இருந்தாலும் இதுக்கு எல்லாத்துக்கும் போனஸ் மார்க் கொடுத்துருக்காங்க. எதுக்கு கொடுத்துருக்காங்கன்னா கேள்வியே தப்பு. பகுத்தறிவு கவிஞர் இருக்கு, பகுத்தறிவு கவிராயர் தான் உடுமலை நாராயண கவி. அதனால எல்லாத்துக்குமே போனஸ் மார்க் கொடுத்துருக்காங்க. ஸோ இப்போ இதுல இருந்து என்ன தெரியுதுன்னா கேள்வியில லைன் தப்பா இருக்கு அப்படிங்கிற பட்சத்துலயும் நமக்கு போனஸ் மார்க் கொடுக்குறாங்க. ஸோ கேள்வியை ப்ராப்பரா இல்லைன்னா போனஸ் மார்க் கண்டிப்பா இருக்கு. அண்டு அடுத்த கேள்வி பாருங்க. ஸோ இந்த சயின்ஸ் சம்பந்தமான ஒரு கேள்வி. இதுல பாத்தீங்க அப்படின்னா இந்த பிரையோபைட்டுக்கு நயாடைட்டா அப்படிங்கிறது வரும், டெரிட்டோபைட்டுக்கு லெப்டிட்டோ கார்பன் அப்படிங்கிறதும் புக்ல இருக்கு. ஸோ அதனால ரெண்டுத்துக்குமே ஆன்சர் கொடுக்கணும். ஆனால் பி மட்டும் கொடுத்துருக்காங்க, ரெண்டுத்துக்குமே வரும்னு சொல்லியிருந்தோம் இல்லையா? ஸோ அது மாதிரி நமக்கு ரெண்டுத்துக்குமே ஆன்சருங்கிறது கொடுத்துருக்காங்க. சரிங்களா? அடுத்தது ச நமக்கு இந்த கரண்ட் அஃபேர்ஸ்ல இருந்து ஒரு கேள்வி கேட்டிருந்தாங்க. சதுப்பு நில மானை மாநில விலங்காக கொண்ட கொண்டது எந்த மாநிலம் அப்படிங்கிறது. ஸோ இது வந்து மத்திய பிரதேசம் அப்படிங்கிறது வரும், அதே மாதிரி உத்தரப்பிரதேசம் அப்படிங்கிறது வரும். ஆனால் இது ரெண்டுமே நமக்கு ஆப்ஷன்ல கொடுக்கல. அதனால எல்லாத்துக்குமே ஆன்சர் கொடுப்பாங்க அப்படிங்கிறது அப்போ சொல்லியிருந்தோம். ஸோ அதே மாதிரி எல்லாத்துக்கும் நமக்கு ஆன்சருங்கிறது கொடுத்துருக்காங்க. ஸோ எட்டு கேள்விக்கு சேலஞ்ச் பண்ணலாம்னு சொல்லியிருந்தோம். அந்த எட்டு கேள்வியில் ஆறு கேள்விக்கு நமக்கு ஆன்சருங்கிறது கொடுத்துருக்காங்க. அது இல்லாமல் பார்த்தீங்க அப்படின்னா இது இந்த மாதிரி ஒரு சிம்பிளான கேள்வி. ஸோ அதில் சின்ன சின்ன தவறுகள் இருந்திருக்கு. அந்த கேள்விகளுக்கு நமக்கு வந்து இந்த ஒரு கேள்வி, இந்த ஐ எனும் ஒரு எழுத்து ஒரு மொழிகிறது அரசன் அப்படிங்கிறது கொடுத்துருக்காங்க. அந்த முத்தொள்ளாயிரத்துக்கு சேரச்சோழ பாண்டியன்கிறது கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி ஒரு மூணு கேள்வி எக்ஸ்ட்ரா கொடுத்துருக்காங்க. ஸோ ஆறு பிளஸ் மூணு ஒன்பது கேள்விக்கு நமக்கு கிளைம் அப்படிங்கிறது வந்திருக்கு. ஸோ ரெண்டு கேள்விக்கு வரலன்னு சொன்ன இல்லையா, அது எந்த ரெண்டு கேள்வின்னு பார்த்தீங்க அப்படின்னா ஜப்பான் பன்னாட்டு கூட்டுறவு முகமை நிதியுதவியுடன் செயல்படும் தமிழ்நாடு நகர்ப்புற சுகாதார திட்டத்தின் செயலாக்க காலம் எவ்வளோ டைம் அப்படிங்கிறது. இது ஆக்சுவலி நமக்கு வந்து தமிழ்நாடு நகர்ப்புற சுகாதார திட்டத்தினுடைய அந்த டைம்ங்கிறது எட்டு ஆண்டுகள் வரை செயல்பட செயல்படுத்தப்பட உள்ளது அப்படிங்கிறது நமக்கு தமிழ்நாடுடைய வெப்சைட்டில் இருக்கக்கூடிய அந்த பாலிசி நோட்ஸ்லேயே வந்து இருக்குது. பட் இருந்தாலும் அதை நம்ம கிளைம் கொடுத்துருந்தாலும் இதுக்கு வந்து அந்த போனஸ் மார்க்குங்கிறது அவங்க கொடுக்கல. ஸோ ஏழுங்கிறதுக்கு மட்டும் தான் நமக்கு ஆன்சராக கொடுத்துருக்காங்க. ஆக்சுவலி எட்டுங்கிறது தான் ஆப்ஷனில் இருக்குது, பட் இதுக்கு நமக்கு கொடுக்கல. சரிங்களா? ஸோ என்ன தெரியுது அப்படின்னா ப்ராப்பராக ஏதாவது ஒரு இடத்துல கரெக்டாக இருக்கிறது மட்டும் மாதிரி கொடுத்துருக்காங்க. இது கண்டிப்பாக கொடுத்துருக்கணும், பட் ஆனால் கொடுக்கல. இதை வந்து நம்ம அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வந்துட்டு சமக்கர சிக்ஷா அபியான். ஆக்சுவலி இந்த சமக்கர சிக்ஷா அபியான்ங்கிறது தொழில் கல்விங்கிறத மெயின், பட் ஆசிரியர் கல்வியும் கூடவே வரும். ஸோ இதுக்கும் கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. மேபி நம்ம சேலஞ்ச் பண்ணலாம் அப்படின்னு சொல்லியிருந்தோம். பட் ஆனால் இதுக்கு நம்ம கொடுக்கல, தொழில் கல்வி மட்டும் தான் நமக்கு வந்து கொடுத்துருக்காங்க. சரிங்களா? இது ரெண்டுத்துக்கு கொடுக்கல.
மீதி இருக்க ஆறுக்கும் நமக்கு இது இது கிளைம் அப்படிங்கிறதே கொடுத்துருக்காங்க. ஸோ இதுல இருந்து நமக்கு என்ன தெரியுது அப்படின்னா, ஸோ கேள்வியில் தவறு இருக்குங்கிற பட்சத்தில் நமக்கு டோட்டலாக நாலுக்குமே ஆன்சர் அப்படிங்கிறது கொடுக்குறாங்க. ஸோ அதை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கோங்க. ஸோ கேள்வி தப்பாக இருக்குன்னு நினச்சி பயந்துட வேணாம். அதே மாதிரி வந்து புக்கில் ஒரு விஷயம் படிக்கிறீங்க, ஒரே பாயிண்ட் வந்து ரெண்டு மூணு இடங்கள்ல மாறி மாறி இருக்கு அப்படின்னா, ஸோ அதில் ஏதாவது உங்களுக்கு வந்துட்டு சேஞ்சஸ் இருக்குது அப்படின்னா அப்படிங்கிற பட்சத்துலையும் வந்து மேக்ஸிமம் அந்த மாதிரியான பாயிண்ட்ஸ் வந்து டிஎன்பிஎஸ்சி கேட்க மாட்டாங்க. ஏன்னா கேட்குறவங்களும் இந்த மாதிரி கன்ஃபியூஷனான பாயிண்ட் வந்து எடுக்க வேணாம்னு தான் நினைப்பாங்க. அப்படி ஒரு வேளை இருந்தாலுமே அது ரெண்டுத்துக்குமே நமக்கு ஆன்சருங்கிறது கொடுத்துட்றாங்க. சரிங்களா? ஸோ அதனால் பயப்பட வேணாம். படிக்கிறத நம்பி படிங்க. படிக்கிற சோர்ஸ் வந்து ரொம்ப முக்கியம். படிக்கிற சோர்ஸை ஃபஸ்ட்டு சோர்ஸ் வந்து குரூப் ஃபோர் எக்ஸாமுக்குலாம் வந்துட்டு ஸ்கூல் புக்கே வந்து மோர் தென் எனஃபாக இருக்கும். அதை தாண்டி படிக்கிறீங்க அப்படின்னா ப்ராப்பரான சோர்சஸை ரெஃபர் பண்ணி வந்து படிங்க. புக்ஸ் படி வேறு புக்ஸ் படிக்கிறீங்க அப்படின்னா ப்ராப்பரான புக்ஸை வந்து படிங்க. ஏன்னா அப்போ தான் வந்துட்டு நீங்கள் படித்த இதுல இருந்து கேள்வி வந்திருக்கு, அதை பேஸ் பண்ணி நீங்கள் ஆன்சர் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா அதை கரெக்டாக நம்ம வந்து சேலஞ்ச் பண்ணி நம்மளால் அதை கிளைம் பண்ணிக்க முடியும். ஸோ அந்த எந்த புக்கு அதுக்கான பேஜ் நம்பர் உட்பட ப்ராப்பராக கொடுத்தா தான் நமக்கு வந்து கிளைம் ஆகும். அப்போ ப்ராப்பரான சோர்ஸில் படிங்க. ஃபஸ்ட்டு ஸ்கூல் புக்கு ப்ராப்பராக படிங்க. எந்த பாயிண்டாக இருந்தாலும் அதுலேருந்து நம்ம இது கொடுக்கும்போது நமக்கு கரெக்டாக ஆன்சர் வந்துடுது, இது நமக்கு கிளைம் வந்துடுது. அதை தாண்டி போகுது அப்படின்னா ப்ராப்பரான புக்ஸ்லேயோ ப்ராப்பரான கவர்மெண்ட் வெப்சைட்லேயே வந்து படிக்கிறது பெட்டராக இருக்கும். சரிங்களா? ஸோ அவ்வளோதான். ஸோ ஒன்பது கேள்விக்கு வந்திருக்கு. பட் ஆனால் டிஎன்பிஎஸ்சி இந்த தவறுகள் பண்ணுறதை மட்டும் இந்த மாற்றிக்கவே மாட்டேங்கிறாங்க. கிட்டத்தட்ட ஒன்பது கேள்வி தப்புங்கிறது பார்த்தீங்க அப்படின்னா கட் ஆஃப்ல மிகப்பெரிய ரோல் அப்படிங்கிறது ப்ளே பண்ணும். சரிங்களா? ஸோ ஒரு ஒரு ரெண்டு ஒரு கொஷினில் வந்து அவ்வளோ பேர் இருப்பாங்க லாஸ்ட் அந்த ஃபைனல் கட் கட் ஆஃப்ல. ஸோ கட்டியமாக கட்டாயமாக அடுத்தடுத்த எக்ஸாம்ஸில் இந்த மூணு ரெண்டுக்குள்ளே வந்துட்டு இந்த மிஸ்டேக்ஸை வந்து டிஎன்பிஎஸ்சி குறைச்சா மட்டும்தான் இந்த கட் ஆஃப்ல நிறைய பேர் அந்த பார்டரில் சேஞ்சஸ் அப்படிங்கிறது இல்லாமல் இருக்கும். ஸோ பார்ப்போம் என்னென்ன பண்ணுறாங்க அப்படிங்கிறது. ஸோ அவ்வளோதான். ஸோ ஓரளவுக்கு உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைச்சிருக்கும்னு நினைக்கிறேன். அந்த ஃபைனல் ஆன்சர் கீழே எந்த மாதிரி வேறு வேறுபாடுகள் வருது, நம்ம சேலஞ்ச் பண்ணது எந்த அளவுக்கு வந்திருக்குங்கிறது. ஸோ அதுக்காக தான் இந்த வீடியோ. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you so much.